இரும்பு மகளா இருந்த இந்திரா காந்தி முதலில் ஒரு மகளும், பிறகு ஒரு தாயும், கடைசியில் நாட்டுக்காக தன்னையே கொடுத்த ஒரு வீர மகளும் தான். 1984 அக்டோபர் 31 காலை தன் பாதுகாவலர்களிடம் நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே வந்தார். அந்த நம்பிக்கையே அந்த நாளே பெரிய துரோகமானது. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவர்களே துப்பாக்கி தூக்கி சுட்டார்கள். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் அங்கேயே சாய்ந்தார். இன்னும் இந்திய வரலாற்றுல வாழுது. வாழ்க்கையா? பாதுகாப்பா? அந்த காலத்துல பஞ்சாப் பிரச்சனை காரணமா பாதுகாப்பு வேண்டாம். ஆனா இந்திரா காந்தி ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. நான் மதத்துல நம்பிக்கை வைக்கிறவள். ஒரு மதத்தினால உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா மதத்துக்கு எதிரா நடந்துக்க மாட்டேன். அதே தீர்மானம் எடுத்துச்சு. மத நம்பிக்கையும் மனித நேயமும் இன்னும் ஜெயிக்குது. ஒரு தாயின் கடைசி வரிகள். இந்திரா காந்தி தன் மகன் ராஜீவ்காக ஒரு அன்னையாகவும் நாட்டுக்காக ஒரு தியாகியாகவும் இருந்தார். தன் இறப்புக்கு ஒரு நாள் முன்னால் தான் சொன்னார், "If I die today, every drop of my blood will invigorate the nation." நான் இன்று இறந்து விட்டாலும் கூட என் ஒவ்வொரு இரத்தத் துளியும் இந்த தேசத்துக்கு உயிரோட்டம் தான் கொடுக்கும். அந்த நாளில் அந்த ரத்தம் பூமியில் சிந்திச்சுச்சு. ஆனா அவள ஒட்டுமொத்த இந்தியாவும் இப்பவும் அந்த ரத்தத்தோட அடையாளம்.
இந்தியா ஒரு தாயை இழந்த நாள் அது.
இந்த தியாகத்தை மறக்க முடியுமா? அட்ட கமெண்ட் பண்ணுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பின்தொடருங்கள். நல்லதை பரப்புவோம்.